أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உஸ்வத்துன் ஹசனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. அரசர்களுக்கு அழைப்பிதழ். ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு நிலைமைகள் சற்று சீரடைந்தன. அதன் பிறகு அன்னலார் அரபு செல்வந்தர்களுக்கும் குறுநில மன்னர்களுக்கும் இஸ்லாமின் பால் அழைப்பு விடுத்து கடிதம் அனுப்பிட நாடினார்கள். அது சம்பந்தமாக சஹாபாக்களை மஸ்ஜிதுன் நபவியில் ஒன்று திரட்டி உரை நிகழ்த்தினார்கள். மக்களே, நான் அகிலம் அனைத்திற்கும் அருளாகவும் அல்லாஹ்வின் தூதராகவும் அனுப்பப்பட்டுள்ளேன். எனவே என் சார்பாக உலகம் முழுவதிலும் இந்த தூது செய்தியை கொண்டு செல்லுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். மேலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தோழர்கள் அருகிலுள்ள ஊருக்கு அனுப்பினால் சென்று வந்ததையும், மிக தொலைவுக்கு அனுப்பினால் செல்ல மறுத்து பூமிக்கு பாரமாக உட்கார்ந்து விட்டதையும் போன்று நீங்கள் மாறு செய்திடக்கூடாது என கூறி உரையை நிறைவு செய்தார்கள். இதை கேட்ட சஹாபாக்கள் அதன்படியே செயல்பட்டார்கள். பிறகு சஹாபிகள், யா ரசூலல்லாஹ், உலக அரசர்கள் முத்திரையற்ற கடிதங்களை ஏற்பதும் இல்லை, படித்து பார்ப்பதும் இல்லை. எனவே கடிதங்களில் முத்திரையிட்டு அனுப்பிட வேண்டும் என ஆலோசனை கூறினர். இதை ஏற்றுக்கொண்ட நபிகளார் முத்திரையிடுவதற்காக வெள்ளி மோதிரம் ஒன்றை தயாரிக்க அனுமதி அளித்தார்கள். அதில் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. இதன் பிறகு அரசர்களின் பெயருக்கு முத்திரையிட்டு கடித தொடர் ஆரம்பமானது. இரண்டாவதாக அன்னலாரின் அற்புதம், புஜம் சரியாகுதல். ஒரு போரில் குபைப் இப்னு யசாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தோள்பட்டைக்கும் கழுத்துக்கும் இடையில் வாள்பட்டு அந்த பகுதி சற்று தொங்கிக் கொண்டிருந்தது. அதில் நபி அவர்கள் தங்களின் புனித உமிழ்நீரை தடவி சரி செய்த போது அது சீராகிவிட்டது. மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி கலா தொழுகையை நிறைவு செய்தல். எவர் மறதியாக தொழுகையை தவறவிட்டாரோ அல்லது தொழுகைக்குரிய நேரத்தில் அயர்ந்து தூங்கிவிட்டாரோ அவர் நினைவு வந்தவுடன் அதை தொழுது நிறைவு செய்வது ஃபர்லாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, அச்சத்தின் போது ஓதும் துவா. அச்சமான சூழலில் இந்த துவாவை ஓதுமாறு நபி அவர்கள் கற்பித்தார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமசாத்தி ஷயாத்தீனி வ ஐ யஹ்லுரூன்.
பொருள்: அல்லாஹ்வின் கோபம் மற்றும் வேதனையிலிருந்தும் அவன் அடியார்களின் தீங்கிலிருந்தும் மேலும் ஷைத்தான்களின் ஊசலாட்டம் மற்றும் அவர்களின் நெருக்கத்திலிருந்தும் அல்லாஹ்வின் நிறைவான வார்த்தைகள் மூலம் பாதுகாவல் தேடுகிறேன். ஆமீன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, குடும்பத்திற்கு செலவு செய்தல். தமக்கும் தமது மனைவி மக்களுக்கும் உறவினர்களுக்கும் செலவு செய்பவருக்கு தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, இறை நிராகரிப்பின் தண்டனை. எனினும் அவர்கள் புறக்கணித்து நிராகரிக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் பெரும் வேதனை செய்வான். நிச்சயமாக அவர்கள் அனைவரும் நம்மிடம் வரவேண்டியது இருக்கின்றது. பின்னர் நிச்சயமாக அவர்களிடம் கேள்வி கணக்கு கேட்பதும் நமது கடமையாகவே இருக்கின்றது என குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஏழாவதாக உலகத்தை பற்றி, செல்வத்தால் ஆனந்தமடைதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், செல்வமே நிலையாக இருக்கும் என கருதி பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். நிச்சயமாக தன் பொருள் தன்னை என்றும் நிலைத்திருக்க செய்யும் என அவன் எண்ணிக்கொண்டிருக்கிறான். அப்படியல்ல, நிச்சயமாக அவன் ஹுத்தமா என்னும் நரகத்தில் எரியப்படுவான். எட்டாவதாக மறுமையை பற்றி, காஃபிர்களின் நிலை. காஃபிர்கள் தங்கள் நாவை சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் நீளம் தரையில் இழுபட திரிவார்கள். மக்கள் அதனை மிதித்தவாறு நடந்து செல்வார்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், கட்டியை அறுத்து அகற்றுதல். அஸ்மா பின் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கழுத்தில் ஒரு கட்டி ஏற்பட்டது. அது பற்றி அண்ணலாரிடம் கூறியபோது, அதை உடைத்துவிடு, இல்லையெனில் சதையை அரித்து இரத்தத்தை உறிஞ்சிவிடும் என கூறினார்கள். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை, வலது கையை பயன்படுத்துங்கள். நீங்கள் உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் ஒரு பொருளை வாங்குவதற்கும் கொடுப்பதற்கும் தமது வலது கையை பயன்படுத்துங்கள். ஏனெனில் இடது கையை பயன்படுத்துவது ஷைத்தானின் பழக்கமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.